அம்மாச்சி, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்க போறீங்க?
எப்பா கருவாட்டு உப்பு குழம்புப்பா.
அதுக்கு என்னென்ன அம்மாச்சி தேவை?
கருவாடு போடணும்ப்பா. தேவையான கருவாடை நல்லா உரிச்சு கழுவிட்டு எடுத்துக்கிறணும். கருவாடு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், புளி, தேவையான மொச்சப்பயிறு, வெங்காயம், கத்திரிக்காய் அறுத்து உள்ளே போட்டுக்கலாம் பாருண்ட. பச்சை மிளகா, கருவாடு போடுறேன்ப்பா. தக்காளி போட்டு அப்படியே வதங்கடு. புளி தண்ணியில் தேவையான உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன்ப்பா. வெங்காயம், மிளகா, கருவாடு வதக்கி வச்சதை இப்போ உள்ளே போட்டு மொச்சப்பயிரை எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கிறணும். அப்படியே இந்த பயிர் எண்ணெய் ஊற்றி வறுத்தோம்ல, அந்த பயிரை அப்படியே போட்டு விடணும். அந்த பயிர் போட்டோம்லப்பா, அதை கிண்டக்கூடாது. கலர பெரிய கொதிச்ச பிறகு தான் கிண்டணும். மிளகா பொடி போடணும்ப்பா. ம் நல்லா இருக்காப்பா?
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? ஆ சரிப்பா. ஆண்டிபட்டிஆத்தா சமையலை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பெல் பட்டனை அழுத்தி விட்டுருங்க.